விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே பாலப்பாடி பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி கிராம பொதுமக்கள் அரசு மதுபான கடை எதிரே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மது அருந்திவிட்டு சாலையில் செல்லும் பெண்கள் மற்றும் மாணவிகளை விசிலடித்து கிண்டல் செய்து வருவதாகவும், இதனால் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சுமார் 10 கிராம மாணவ மாணவிகள், பெண்கள் இந்த சாலை வழியாக செல்ல வேண்டியதால் அச்சம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சமூக அமைதி பாதிக்கப்படுவதாக கூறிய பொதுமக்கள் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
இழுத்து மூடு. பெண்கள் பாதுகாப்பு இழுத்து மூடு. இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம். உடனடியாக இழுத்து மூடு. இல்லை என்றால் இல்லை. டாஸ்மாக் எங்களுக்கு வேண்டாம். தினந்தோறும் தினந்தோறும் ஒரு ஒரு பிரச்சனையும் காலேஜ் பெண்கள் எல்லாம் நிம்மதியாக போக முடியல. பள்ளிக்கூட குழந்தைகள் நிம்மதியாக போக முடியல. பாதிக்கப்படுது, பாதிக்கப்படுது. அதனால இழுத்து மூடு, உடனடியாக இழுத்து மூடு. இல்லை என்றால், இல்லை என்றால் இடத்த மாத்து. பாலப்பாடி கடையை இடத்த மாத்து, உடனடியாக இடத்த மாத்து. போராட்டம், இது போராட்டம். டாஸ்மாக் கடையை இழுத்து மூடு. இழுத்து மூடவில்லை என்றால், இழுத்து மூடவில்லை என்றால் இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம். அவகாசம் உங்களுக்கு அவகாசம். 2 நாட்கள் எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக கண்டிப்பாக பெரும் விளைவை சந்திக்க கூடும். சுத்து பக்க மக்களை திரட்டி பெரும் போராட்டத்தை நடத்துவோம், நடத்துவோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. பாலப்ப என்றால் இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம், இழுத்து தள்ளுவோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. உடனடியாக இழுத்து மூடு. பாலப்பாடி கடையை இழுத்து மூடு. மாத்து, இடத்த மாத்து. எங்கேயாவது இடத்த மாத்து, இடத்த மாத்து, இடத்த மாத்து. எங்கேயாவது இடத்த மாத்து.
செஞ்சி வட்டம் பாலப்பாடியில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையினால் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பாதிக்கப்படும் சூழ்நிலையில் பள்ளி கல்லூரி பெண்கள் நிம்மதியாக நடந்து ரோடு பக்கத்திலே இருக்கு டாஸ்மார்க். இந்த டாஸ்மாக்கை உடனடியாக மூடுனா தான் கிட்டத்தட்ட இந்த பக்கம் 10 கிராமம் இருக்குது. 10 கிராமத்துக்கு போற பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், எல்லா பெண்கள் தான் டெய்லி போகும்போது இங்கிருந்து நம்ம கல்லூரி எழுதுறாங்க, விசில் அடிச்சு கூப்பிடுறாங்க, பல்வேறு சேட்டைகளை இந்த ஒயின் ஷாப்ல செய்யறாங்க, பின்னாலே தொடர்ந்து வராங்க. அதனால இந்த ஒயின் ஷாப்பை உடனடியாக மூட வேண்டும். இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணதுல காவல்துறை எங்களுக்கு உறுதியளித்திருக்காங்க. 2 நாள் அவகாசம் கொடுத்திருக்காங்க. 2 நாள் மூடவில்லை என்றால் சுற்று பக்கத்து அனைத்து கிராமங்களை கூட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.